Hi everyone, good morning. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆவரேஜ் அப்படிங்கிற ஃபங்க்ஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆவரேஜ் ஃபங்க்ஷன் என்ன பண்ணுவோம்னா, உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம எவ்வளோ நம்பர்ஸ் வேல்யூஸ் கொடுக்குறோமோ அதை அப்படியே சம் பண்ணி அந்த டோட்டல் நம்பரால் டிவைட் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு 5 நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த 5 நம்பரையும் ப்ளஸ் பண்ணி அதோட வர டோட்டலை 5ஆல் டிவைட் பண்ணுறது தான் இந்த ஆவரேஜ் ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகும், சரிங்களா? ஸோ இதோட சின்டெக்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவரேஜ் அப்படின்னு போட்டு அந்த காலம் நேம், ஸோ அந்த காலம் நேம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, சிம்பிளாக உங்களுக்கு வந்து அதை ஆவரேஜ் ஃபைன் பண்ணி கொடுத்துரும், சரிங்களா? இப்போ செலக்ட்டு, அதே மாதிரி ஆவரேஜ் ஃபங்க்ஷன் இந்த லென்த்துங்கிற யூஸ் பண்ணுறோம். ஃப்ரம் இது இந்த டேபிளில் உள்ள அந்த லென்த்தை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஆவரேஜுக்கு. ஸோ இப்போ ரன் பண்ணுறோம். ஸோ நமக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 115.27 அப்படின்னு வருது, சரிங்களா? இப்போ முன்னாடி நம்ம யூஸ் பண்ண மாதிரி இதே என்ன பண்ணுவோம், ரேட்டிங் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா குரூப் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ ரேட்டிங்கை பேஸ் பண்ணி எவ்வளோ நாள் வருது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ குரூப் பை ஆட் பண்ணுறேன், ரேட்டிங்கும் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தெரியும், எப்போ ஒரு அக்ரிகேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி அதோட நான் அக்ரிகேட் காலம் ஒன்று வந்துச்சு அப்படின்னா, ஸோ நம்ம குரூப் பைல அந்த நான் அக்ரிகேட் காலம் கம்பல்சரி மென்ஷன் பண்ணுவோம். Keep in that mind, okay? Compulsory இன்டர்வியூ இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கியாக கேட்டுருவாங்க. இல்லை நீங்கள் ஆன்சர் பண்ணும்போது இதெல்லாம் கேர்ஃபுல்லாக பண்ணணும், சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ என்ன ஆகுது? ஸோ ஆவரேஜாக ஒவ்வொரு குரூப்பை பேஸ் பண்ணி எவ்வளோ காலம் வருது அப்படிங்கிறது இதை காமிச்சிச்சு, சரிங்களா? Okay, let's meet in another video. Thank you guys. Bye.